எம்.ஜி.ஆருக்கு தனது சிறுநீரகத்தை தானம் செய்தவர் Leelavathi. சிறுநீரக தானம் பற்றி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் அவரை பற்றி இப்பொழுது பார்க்கலாம்.
30 ஆண்டுகளுக்கு முன்பு தனது சிறுநீரகத்தை அப்போதைய முதல்வர் எம்.ஜி.ஆருக்கு கொடுத்தவர்தான் இந்த Leelavathi. எம்.ஜி.ஆரின் அண்ணன் சக்கரபாணியின் மகளான Leelavathi 1984 அமெரிக்காவில் உள்ள மருத்துவமனையில் உடல் நலம் குன்றியிருந்த எம்.ஜி.ஆருக்கு தனது சிறுநீரகத்தை கொடுத்தது பற்றிய நினைவலைகளை பகிர்ந்து கொள்கிறார்.
அவ்வளோ நேரம் அழுதார், கை பிடிச்சிட்டு அழுதார், ஏன் சொல்லலை ஏன் சொல்லலைன்னு. எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. ஏன்னா அன்றைக்கி எமோஷனல் ஆகுதுன்னு சொல்லி தான் நாங்கள் அதிகம் சொல்லாமல் இருந்தோம். அப்போ அவருக்கு அந்த ஃபீலிங் அது வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்கள் மறைச்சி மறைச்சி வச்சுருந்தோம். மறைச்சி வச்சுருந்தோன்னா நாங்கள் சொல்லலாம் இருந்தேன். பட் நிறைய பேர் அங்கே அப்படி சொல்கிறாங்க, சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம், அதனால் நாங்கள் விட்டுட்டோம். அப்புறம் ரொம்ப நேரம் அழுது ரொம்ப பேசி இப்போ எப்படி இருக்குது, என்ன இது பண்ணுறது, இது ஆப்ரேஷன் பண்ண இடம் காமி அப்படி இப்படின்னு சொல்லி இந்த இடுப்பெல்லாம் பார்த்து அந்த அந்த டைமில் ஒரு பேண்டேட் இப்படி இது பண்ணியிருந்தது, ஃபிக்ஸ் பண்ணியிருந்தது. அது பார்த்து இனியும் வருத்தம் ஆயிடுச்சு அவருக்கு. எதை பற்றி சொல்லணும்,
சிறுநீரக தானம் செய்வது பற்றி இருக்கும் தயக்கங்களை தவிர்க்க வேண்டும் என்று கூறும் Leelavathi, ஒரே ஒரு சிறுநீரகத்தோடு ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பதற்கு தான் ஒரு சாட்சி என்கிறார்.
எங்களை பார்த்துக்கிட்டதெல்லாம் அவர் தான். அப்பாலாம் இருப்பார், ஸ்ட்ரிக்ட்டு, பார்க்குறது படிக்க வைக்கிறது எல்லாம் சித்தப்பா தான். அவர் சேச்சா வர்றாருன்னா நாங்கள்லாம் அப்படி பயப்படுவோம். சேச்சாவுக்கு வேண்டி என்ன வேணால் செய்கிறதுக்கு எங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் தயாராக இருந்தாங்க. கிட்னி கொடுக்கணுன்னு எங்கள் ஃபேமிலியில் எல்லா ஆல் மெம்பர்ஸ் எல்லாம் தயாராக இருந்தாங்க. எங்கள் 10 பேர், எங்கள் அப்பாவுக்கு 10 பேரும் ரெடியாக இருந்தோம் கொடுக்கறதுக்கு.
சமீபத்தில் அமெரிக்காவில் வெளியான ஆய்வு ஒன்றில் சிறுநீரக தானம் செய்பவர்களில் பலர் தான் வாழும் காலத்தில் இன்னொருவர் வாழ காரணமாக இருப்பதால் மகிழ்ச்சியோடும் மன திருப்தியோடும் வாழ்கிறார்கள் என்று தெரிய வந்துள்ளது. Pramila Krishnan, News 7 Tamil, Chennai.